வந்த பெண்கள் வாயசைக்கவில்லை.
ஆ நீயா வாயை பார்த்து கீழே பார்க்காதான் ஆடல் பாடல் அதான் ஒதுங்க ஒதுங்க ஓடிவா சண்டே.
ஆ ஓடிவா பாப்பா. வாழ்க வாழ்க வாழ்க
ஐயா
வாழ்கமான் கலைக்கொண்டு
அப்பா
நல்லா இருமா தம்பி. ஒரு வாட்டி போய் வாமா.
ஆ போர் போற மிஷின் அனுப்பா.
வணக்கம் பெரியவரே.
போடு.
ஆமா உண்மையிலே பெரியவார தான் ஆபரேஷன் பண்ணி தரேன்.
ஏங்க
சிமாடி வச்சு ஏற்றி மூடு.
ஏன் என்ன சொல்றீங்க?
பெரியவாரி அசிங்கப்படுத்துறப்ப எல்லாரும் எதுக்கு ஓணும்னு அசிங்கப்படுத்துறான்.
என்ன அசிங்கப்படுது? ஏங்க
என்ன நீ பெரிய வர்றன்னு அசிங்கப்படுத்துற நீ பணா நவா நான் ஒரு நேரம் போல என்ன வயிற்றுல அடிக்கிற.
ஏங்க
அப்புறமாட்டி என் தம்பி வந்தானே எங்க அடிப்பான்னு தெரியாது.
ஏங்க தவறா பேசாதீங்க.
யாரு தவிர என்ன பேசுற?
நான் என்ன சொல்லிட்டேன்? நான் என்ன சொல்லிட்டேன்?
ஏ என்ன பார்த்து பெரிய வேலைன்னு பேசுற?
ஏங்க வயசுல பெருசா இருந்தீங்க, அதனால பெரியவரே சொன்னேன்.
உன்னை விட்டு நான் பெருசாக்கிறேன்னா நீ தான் உயரமாகிற குச்சின்னு சொன்ன உன்னை.
ஏன் வயசு என்ன? உனக்கு எனக்கு வயசு ஏங்க உனக்கு எனக்கு வயசு என்ன?
என்ன வயசு? எந்த பதினெட்டு இந்த நாற்பத்தி எட்டு
என்ன வயசு? ஏங்க எனக்கு இப்பதான் பதினாறு முடிஞ்சு பதினேழு தொடங்குது.
தொடங்குதா? ஏன் தொடங்குது?
நான் ஒரு கம்மி.
மடக்கி வை அப்படியே.
ஐயா உன் கூட பேச முடியாது படுக்குதே.
அது ஏன் பேச முடியாது பேச முடியாது. சரிங்க வா.
ஏப்பா
ஐயா என்னது எப்பாவா?
ஆமா
அப்பா அப்பா உதடு ஒட்டணும் அப்போ.
எப்பா
ஐயோ எப்பா வேணாமா?
நான் என்ன சொல்றேன்னா, நான் இந்த காட்சிக்கு வந்தாலும் நீ எதுக்கு புலம்புற?
ஆ நான் புலம்புறதாங்க அதை தான் வச்சுட்டீங்க எல்லாம் சேர்ந்து. கட்சியில் அது ஒட்டி தான் மண்ணால உண்ணும்.
ஐயோ தவறா பேசாதீங்க.
ஆ
எப்பா எனக்கு ஒரு ஆசை.
எப்பா என்னவோ சரி சொல்லு.
என்ன ஆசை தெரியுமா?
என்னப்பா? ஆ சரி ஆ சரி சரி அப்புறம் ஆ தெரியுமே.
ஏன் அவர் யாரு தெரியுமா? என்னுடைய சித்தப்பா.
ஆ சித்தப்பா
ஆமா
சரி விடு.
எனக்கு ஒரு ஆசை.
என்ன சொல்லு?
என்ன ஆசை தெரியுமா?
என்ன என்ன என் விரலுக்கிற ஐ போகணுமா?
அப்பா ஆ ஜி ஏதோ சொல்ல வந்தனா ஏதோ
நீ தான் ஏத்துக்கணும். அப்பா அப்பா நிக்கிறா.
அதெல்லாம் இருங்க.
ஆ முன்னாடி மறுபடியும் பிடிச்சிக்கிறா.
அது வந்து எப்படி தெரியுமா, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஆ ஐயா காதலா தெய்வமே, காலைல விழுவுமா காலைல விழுவேன்.
என்ன என்னப்பா
நான் கூட ஒரு பத்தாயிரம் ரூபாய் எங்கன்னா கடை வாங்கியாவது தரேன்.
அப்பா, என் கல்யாணத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகாது, மினிமம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் ஆகும்.
அவனை இசுங்க எங்கன்னா ஓடிடு. ஆ அஞ்சு லட்சம் ரூபாய் அதெல்லாம் என்னால் முடியாது.
ஆமா, ஏன் பெத்த கடுப்புக்கு ஒரு ஐம்பது சவரம் போட தேவையில்ல?
ஆ ஐம்பத்தாயிரம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா விற்றுக்குது வேறு ஐம்பத்தாயிரம் போடுறான். ஆ அம் ஐம்பத்தொம்பதாயிரம் ஆகி போச்சு நீ ஒரு சவரம்.
அதனால
இருபத்தஞ்சு சவரம் காப்பான். எவன் போண்டா ஜாலியாக இருக்குது.
யாரு போனா தாலி அர்த்தம்.
ஆ அறுத்துரும் வராங்க இரு.
ஆஹா,
ஆ இதில் வேற ஈர போண்டா வேற காட்டுறான். ஒழுங்கா ஓட்டுறானா அதை ஓட்டுறான்னு பாரு.
கேட்கத்தான் செய்வான்.
இன்னும் அப்புறமேட்டு பார்த்தா நூற்றி எடுத்து தூக்கி ஓடிடுறாங்களே. அடாப்பா எங்களை ஏதோ போங்களாம், நாற்பது போங்களாண்டா. ஏடா நீ நல்லா இருப்பா, போ ரோட்டில் போகிற கூட நல்லா இருப்பான். அவனை வேற அடிச்சு போடுறாங்க இவங்க. என்ன பண்ணுவ, காலம் கெட்டு கிடக்குது.
ஆஹா
டிராபிக் ஜாமி அவங்க சொல்லியே கேட்கல, நான் சொல்லியே கேட்க போகிறாங்க. சரிங்க வா.
அப்பா, அதுக்கப்புறம் இன்னொன்னு, நம்ம பக்கத்து வீட்டு அந்த சாரு அம்மா இல்ல, சாரு அம்மா,
ஆ ஆ என்ன சொல்லுமா. ஆ என்ன? ஆமாம், அவ தேடி அவன் எவ்வளோ ஒரு சேராது. ஆ அவன் அது மேலே தேடி அவன் ரெண்டு தேடி.
அவங்க பொண்ணு இருக்கிறாள்ல, ரேணுக்கு இருக்கிறாள்ல, அவங்க வீட்டுல ஜாங்கிரி, பூந்தி, லட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்துக்கிறாங்கப்பா.
ஆமாம். ஆ ஆ அவங்களாம் அதான் வச்சிருப்பாங்க இதாத்துக்க.
அவ கேட்டா அவங்க அப்பா செத்துட்டாரா,
ஆ சரி அதுக்குண்ணா.
அதனால அவ தின்னுட்டு இருக்கா.
ஆ ஆ
எப்பா நீ எப்ப சாவப்பா? தப்பா கேட்டனா? நீ செத்தா தானே நான் ஜாங்கிரி பூந்தி நான் சாப்பிட முடியும்.
நான் சரியா வந்தது.
அதனால
அவங்க கூட செத்தடி சாகணுமா? என்னடா டேய்,
நான் செத்து நீ பலகாரம் சாப்பிடணுமா?
ஆ
அப்பா ஒன்றும் இல்லைம்மா.
என்னப்பா இப்பயும் புலம்புறீங்க?
ஐயோ அம்மா பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி சரி, என்னை எதற்காக அழைத்தீர்கள் சொல்லுங்க.
ஒன்று எதுக்காச்சுன்னு இப்போ சொல்கிறேம்மா. நம்ம இருட்டில் எழுந்துக்கிறோம்.
என்ன அப்படிங்க?
முப்பருவா நடக்குது. இளவரசமாக பிறந்த நாள் விழா. ஆமா ஆமா, அவங்க பாத்ரூம் போய்க்கிறாங்க.
எங்க ஆளை காணோம்? அப்படியா?
ஆமா ஆமா.
சரி சரி.
இந்த நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா.
தளபதியார் எங்க இருக்கு? அட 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 அட, தளபதியாரே
ஆ ஆ சூப்பரா இருப்பார். போ, மூணு மாசம் ஆகிடுவார்.
ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க?
ஆ சரி, அதை விடு, அவர் பாஸ் அவரு. அதை விடு. இந்த நாட்டுக்கு சுதந்திர தின விழா, முப்பது விழா.
ஆஹா, அப்படியா?
இவர் என் சாமான்.
ஏங்க எஜமான் அவரு
அதுதான் சொன்னேன், அவர் ஒரு மாதிரியா பாப்பாரு.
அவர் எப்படி தெரியுமா இருக்கின்றாரு?
ஆ
அந்த திருவண்ணாமலை கோபுரம் எப்படி கம்பீரமாக இருக்கின்றதோ அதே போல இருக்கிறாரு.
ஆமா,
டேய், அவரை அறிமுகப்படுத்துறா.
யாரு அவரு? இந்த எம்ஜிஆர் பத்த மொட்டை பாஸ் அவரு.
ஏங்க அவன் காவல்கார பையன்,
பாஸ் சொல்லுங்க பாஸ், என்ன செய்யற பாஸ் சொல்லுங்க.
அவன் காவல்கார பையங்க, அவன் பேச்சே நம்மளுக்கு வேணாம்.
ஆஹா சரி சரி. இவர் யார் தெரியுமா? மோகன் பேரரசர் ரெண்டு பேரும் அங்கதான் வந்துக்கிறாங்க.
அட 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 அட,
முடியா நட்டுன்னு இருப்பாரு.
முடியே நட்டுன்னு இருக்குதுன்னா அப்படியா?
ஆ அதனால சிறப்பா ஆடு ஆடு தின்னவ நாள்கள் நான் தரேன்.
நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
தருமா அதிகமா எடுத்து வந்துடுறேன்.
அப்பா எனக்கு குண்டா கட்டில கொடுத்தீங்கன்னா வச்சுக்கீங்களேன், அது என்னால பிடிக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா நீட்டா கொடுத்தீங்கன்னா அதை பிடிச்சிட்டு தரே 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 தரே.
அவ்வளோதானே உன் வசதிக்கு நான் அப்படியே தரேன். சுப்பிரமாதம் ஆடு. கமான்.
அப்படியா? எப்படி தெரியுமா?
ஓ
சித்தாடே கட்டிக்கிட்டு
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மயிலாக வந்தாளா.
சித்தாடே கட்டிக்கிட்டு சிங்காரம்
அத்தாரை பார்த்து அசந்து போயிட்டாளா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
ஏய் ராஜேஸ்வரிடா.
கண்டாங்கி சரக்கரை கைக்காரியா. சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் மயிலாக வந்தாளா.
அந்த ரெண்டோடு ஒண்ணு
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூன்றாகுங்க.
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்த மூணாகுங்க. அதை கண்டு சந்தோஷம்
சித்தாடை கட்டிக்கிட்டு மயிலாக வந்தாளா, மயிலாக வந்தாளா.
ஐயா ஐயா நீங்க அவசரப்படாதீங்க ஐயா, அவசரப்படாதீங்க.
என்ன
பாசத்தை பரிமா அப்படியா?
இவர் யாரு? என்னை பாசமா பெற்றெடுத்த தந்தை இவர். என்ன அன்பா கட்டி பிடிக்கிறாரு. நீங்க தவறான எண்ணத்தில் பாக்குறீங்க.
ஆமா,
அப்பா முன்னத்தான் அன்பா கட்டி பிடிச்சீங்க, இப்ப நான் பல்லுக்கெல்லாம் கடிக்கிற.
சரி சரி. இல்லை, கொஞ்சம் நார்மலாகவே.
இதுவும் ஒன்றுதான். நல்ல கடிக்குது.
சரி, நீ போமா, ஏடிஎம்லுக்கு ஏற்றுக்கோ.
சரி போய்.
ஆ, போய் வா போய் வா.